சீர்காழி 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 சீர்காழி.
நடுவர் அவர்களே, கரண்ட் போனா மட்டும் விட்டுருவனா? நீங்க இப்ப ஏற்பட்ட பாதகம் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்களே, இந்த பைத்தியக்காரியை கூட்டிட்டு வந்து.
ஏய், யாரியா பைத்தியம்?
ரெண்டு தான்.
ரெண்டும் பாரியா படிச்சிருக்கு.
நடுவர் அவர்களே, நீங்க படிச்சு பட்டம் வாங்கி வாத்தியார் வேலை வாங்கி என்ன பண்றது? நீங்க படிச்ச பைத்தியத்தை போய் கொண்டாந்துருக்கிறீங்க.
ரெண்டுக்கு புருஷன் இருக்காயா?
ஆமா, ஊர் உலகத்துல எவளுக்குமே புருஷன் இவளுக்கு தான் அதிசயமா இருக்கு.
ஏய், ரெண்டு புள்ள இருக்கியா?
இந்தியாவில் ஆறாள் புள்ள பத்தாங்களும் இவளுக்கு வத்தாளுவா.
ஏய், ரெண்டு.
பைத்தியக்காரின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் அண்ணே வாண்ணே நம்ம போலாம். ரோசக்காரி நான் தெரியுமா சார்?
ஏம்மா பைத்தியக்காரின்னு சொன்னதுனால கோச்சுட்டு போறியாம்மா?
இப்படி பேசலாமா சார்?
கோச்சுட்டு போற பெருசு இல்லைம்மா. கோச்சுட்டு போற எவ்வளோ தண்ணி பாட்டில் தூக்கிட்டு போவாளா? உன் சீப்பட்டை ஊற்றி கரும்பு ஜூஸ் ரெண்டை குடிச்சு போட்டு கோச்சுட்டு போகிறேங்கிற. இந்தா, எத்தனை பாட்டில்? ஒன்று உனக்கு, உங்கள் அண்ணனுக்கா? நீ எதுக்கு பாட்டில் எடுத்துகிட்டு போகிறேன்னு எனக்கு தெரியும். கலடி தண்ணியை ஊற்றிட்டு ஜூஸை ஊற்றிட்டு போகிறது தானே பிளான் பண்ணுற. கரும்பு ஜூஸ்னு உன் புருஷன் ஞாபகம் வந்துருச்சு போல இருக்கு. நான் அவ கரும்பு புளிக்கிறாரு, போய் புளிக்கலாம் போல, சக்கை புளிக்கலாம் பிளான் பண்ணி. வேற என்னம்மா எடுத்த? ஏன் பொன்னாடையை தூக்கிருக்கியா பொன்னாடை? வேற என்ன எடுத்த? அப்பா ஓ மைக்குப்பா, நீ அங்கே பார்த்துக்கிட்டு இங்கே மைக்கு.
நீ அங்க வேற இந்த சாமான தூக்கிட்டு போற, அவன் வேற போச்சு.
வேற என்ன எடுத்த? டேய் ஓன் சொல்றா.
ஏன் இங்கதானுங்க வச்ச? கரண்ட் போன நேரத்தில் ஆட்டி போட்டான்.
இது வந்து சம்பளத்துக்கு தேவை.
சம்பளத்துக்கு எடுக்கல, நீ ஒரு வாரத்துக்கு பிளான் பண்ணி நொப்பனை கொடுக்குறதுக்கு பிளான் பண்ணி எடுத்திருக்க.
பேசக்கூடாது சொல்லுங்க சார்.
நான் கண்டிக்கிறேம்மா, நீ உட்காருமா. நான் கண்டிக்கிறேம்மா, காத்து கண்டிக்கிறேம்மா, உட்காருமா.
பனிஷ்மெண்ட்டுக்காக ஒரு 4 வாட்டர் can கரும்பு ஜூஸ் வாங்கி கொடுங்க.
கண்டிப்பா தரமா, உட்காருமா. ஏய், இது என்ன பைத்தியமாய்யா?
ஒரு சில ரெண்டு தான்.
அது பைத்தியமாய்யா? ஏய், ரெண்டே பாரியா. இதை 10 வருஷமா தெரியும், அதை பண்ணி 2 வருஷமா தெரியும்.
எனக்கு 13 வருஷமா தெரியும், அது 19 வருஷமா தெரியும்.
ஏய், இது ரெண்டு பைத்தியம் ஐயா.
ஒரிஜினல் பைத்தியம்.
பைத்தியம் கிடையாதுயா, ரெண்டுமே லூசு.
அப்புறம் ஆறு என்னமோ இந்த காலத்துல இந்த சமூக ஊடகங்களால குடும்பம் குள்ளு குள்ளு குள்ளுக்குது. நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் மனுஷனுக்கு மனுஷனு பேசிட்டாங்க. வீட்டுக்குள்ள போனா சித்தப்ப நல்லா இருக்கிறானா, பெரியப்ப நல்லா இருக்கிறானா, மாமன் நல்லா இருக்கிறானா, வாயுட்டு பேசுனாங்க. இந்த காலத்துல எந்த பூடையிலாவது பேசுதா? எல்லாம் செல்போனை தான் நோட்டுது. அன்னைக்கு ஒரு வீட்டுக்குள்ள போறேன், பையன் ஒரு பக்கம் போட்டு பேசுறான், பிள்ளை ஒரு பக்கம் போட்டு பேசுறான், ஆயா ஒரு பக்கம் போட்டு பேசுறான், அப்பன் ஒரு பக்கம் போட்டு பேசுறான். அப்புறம் எடுத்துக்க வீட்டுக்கு உரப்பறிக்கு போறது?
அப்பா ஒரு பக்கம் போன் பேசுறா, அண்ணன் ஒரு பக்கம் போன் பேசுறா, அக்கா ஒரு பக்கம் பேசுறா, ஒன்று யாரும் பேசல.
ஒருத்தரும் பேசல. நடுவர் அவர்களே, ஒரு குடும்ப உறவுகளுக்கு இந்த செல்போன் என்ன பண்ணிக்குதுன்னு கேட்டுக்கிறோம். நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் எங்க பொம்பளைகள்லாம் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாங்க. காவேரி ஆத்து கரைக்கு போனா அங்க உரகல் போட்டிருக்கு. அந்த கரையில எடுத்து மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு எப்படி இருக்கு தெரியுமா? சீரக பாத்தி கட்டி
செடிக்கு செடி குஞ்சம் கட்டி,
சீரக பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சம் கட்டி தீவானா அம்மாவா
அண்ணன் பொண்ணு நடையே,
செடிக்கு செடி குஞ்ச அளவோ சின்ன பொண்ணு நடைய.
சின்ன பொண்ணு நடையே,
காஞ்சிபுரில மஞ்ச கண்ணங்கட பட்டு மஞ்ச, காஞ்சிபுரில மஞ்ச கண்ணங்கட பட்டு மஞ்ச, கஞ்சூளக்கு வாங்கி வந்த அண்ணன் பொண்ணு நடைய, இந்த கண்ணகியா தாங்க ஒழிக்க சின்ன பொண்ணு.
பொண்ணு நடையே, சின்ன பொண்ணு நடையே.
அப்படி மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாங்க ஒரு காலத்துல. என்னைக்கு டிவியில விளம்பரத்தை பார்த்து அதை பார்த்து இதை பார்த்து பொம்பளை வீட்டுல கண்ட கருமத்தை வாங்கி போட்டாங்களா அன்னையோடைய குடும்பம் மானங்கட்டு கிடக்குது ஐயா. என் பொண்டாட்டி சொன்னா அன்னைக்கெல்லாம் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாங்க, ரோட்ல நடந்து வந்தா அந்த மகராசி முழிச்சுட்டு போனா போற காரியம் விளங்கு. ஒரு மாடு வாங்க போறவன், ஒரு விதை விதைக்கு போறவன், ஒரு கருதருக்கு போறவன், ஒரு பொண்ணு பார்க்க போறவன், ஒரு வயக்காடு கரை பண்ண போறவன், ஒரு இடம் மட்டும் குடி போறவன், ஒரு வெத்தலை கொண்டு போறவனெல்லாம் அந்த மவராசி மூஞ்சியில் முழிச்சுக்கிட்டு போனா பரவாயில்ல. அந்த ஆயகாத்தால எதுக்கு வந்தா போற காரியம் விளங்குச்சும்பாங்க. இந்த காலத்து பொம்பளையோ ஆறாள் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறாங்களா? அல்ல பேரன் லவளி, பேத்து லவளி, ஆயாள வழி, அப்பத்தாள வழி, ஆட்டலு மாட்டலு அமுக்கி சிமிக்கி மேஸ்திரி என்ன கலவை கலக்கி செவுத்துல அடிக்கிறாங்க. எங்க கவுதமி பாப்பா அடிப்பா பாரு. அல்ல லைபாய் சோப்பு வேணுமா, சிந்தால் சோப்பு வேணுமா, லிரில் சோப்பு, லா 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 லா. மாசத்துக்கு 250 ரூபா 300 ரூபாய்க்கு சோப்பு வாங்கி போட்டா அந்த குடும்பம் விலகுமா நான் கேட்கிறேன்.
அப்படி கேளியா?
அந்த காலத்துல என்ன சோப்பு போட்டு குளிச்சாங்க நடுவர் அவர்களே? வயக்காட்டு மண்ணை போட்டு குளிச்சாங்க. தலகால் போடும்னா அரப்பு போய் பொறிச்சாந்து இடிச்சு வச்சிருப்பாங்க சீவக்கா போட்டு. அந்த கூந்தலை அவுத்துட்டு கோதி அந்த அரப்பு போட்டு கழுவுனா அடாடாடாடாடா அங்க தாளம் மடலாட்ட போகும். இந்த காலத்துல இன்னைக்கு எலிவேலாட்டு இத்தனூண்டு வச்சுக்கிட்டு அதுக்கு சிக்கு சாப்பு வாங்கி கொடு, சன்னு சிலுக்கு வாங்கி கொடு, கிளினிக் பிளஸ் வாங்கி கொடு, அது ரொம்ப டேண்ட்ரப்பு வருதாம டேண்ட்ரப்பு. என்ன டேண்ட்ரப்புன்னு கேட்கிற பொல்லாத டேண்ட்ரப்பு. அந்த காலத்துல எங்க கிழவிக்கெல்லாம் வராத டேண்ட்ரப்பு தான் உனக்கு புதுசா வருதான் கேட்கிறேன். அல்ல ஒரு ரூபாய் ஷாம்புக்கு 1.5 கோடி ரூபாய்க்கு விளம்பரம் போடுறானே, அப்ப எத்தனை கோடி சம்பாதிக்கிற மாதிரி இருந்தா அவன் 1.5 கோடி கொடுத்து விளம்பரம் எடுத்து போடுவான். அந்த அறிவு இருக்குதா முதல்ல?
அதுல டிவியில விளம்பரம் போடுறான் பாரு, நம்மளை பார்த்து கேட்கிறான், உங்கள் பேஸ்டில் உப்பு இருக்கிறதா? என்ன நாங்களாட தயார் பண்ணோம்? நம்ம வாட்டில சாம்பலை போட்டு விளக்கி உப்பு போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ உப்பை போட்டு விளக்கிட்டு உப்பு இல்லாமல் சாப்பிட விட்டாங்க. அதுல இன்னொரு விளம்பரம் போடுவார், நகைக்கடை விளம்பரம். எனது உரிமை, எனது உரிமை, போராட்டம், போராட்டம். டேய், நீ நகை வாங்க சொல்றியா வேணாம் சொல்றியா?
அதை சொல்லு.
இவன் போனவொன்னா அடுத்த ஆள் வருது, எங்களிடம் அடகு வையுங்கள், இந்த அம்மா போனவுடனே இன்னொரு அம்மா வருது. நீங்கள் அடகு வைத்த நகையை இன்றே மீட்டு இன்றைக்கு விலைக்கே வித்து விட்டு உங்களை தெருவில் விடுறங்கிறான். அவன் நகை வாங்குங்கிறான், இவன் அடகு வைங்கிறான், இவன் வித்துருங்கிறான். மொத்தத்தில் என்ன சொல்றாங்க? நகையை நம்ம வச்சுக்கிறப்படாதுங்கிறாங்க. இதுதான் உண்மையான விளம்பரம்.
அதை சொல். அதுக்குத்தான் பஞ்சு மூட்டை கமல் குடோன்லயே இருந்திருக்கலாம். அதை தூக்குவானே வெப்பானே கொள்வானே. பொண்டாட்டி சொன்ன மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸ் பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன பண்ணிட்டுனா. அது என்னடா பிம்பிள்ஸ்ன்னு, அது என்னமோ முகப்பர் வந்துட்டு என்ன பண்றதுன்னா. நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவாயா சுத்தமா போயிருமுன்னு. அவ சொன்னாட கூறு கட்ட குக்கர் மாட்டுச்சாணி மூஞ்சிலையும் போடுவாங்க, அது வாசல்ல போடுவாங்கன்னு. கொரோனா காலத்துல ஊடுதவர அந்த மாட்டுச்சாணி போட்டு வலிச்சுமா எனத்துக்கு.
கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாது,
கொரோனாங்கிறது கிருமி, மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி, வீட்டுக்குள்ள வரப்படாத ஓட்டம் இல்ல. அப்ப அந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருதுங்க?
கிருமினால வருது.
அந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடக்கூடாது.
என்ன அறிவு!
Thank you. அவ சொன்னா அதெல்லாம் போடப்படாது, 4500 ரூபாய் பணம் கூட நான் போய் பட்டர் பேசியல் பண்றோம்னா.
ஆஹா,
என்னடி பட்டர் பேசியல்னு கேட்டா, இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, இந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சில் ஒட்டி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சிருக்கிறாங்க.
பாலாடை.
4500 ரூபாய் செலவுங்க. பாண்டமங்கல சந்தையில 4500 ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டு வாங்கி விட்டா வருஷம் 2 குட்டி போடும் இல்லைங்க.
ஆமா, நீ சொன்னா நான் போன வருஷம் ஒரு வெள்ளாடு வாங்கி விட்டு குட்டியே போடல.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடாதாம்ல.
கெடாயாடு எப்படிங்க குட்டி போடு? பொட்டையாடு தான் போடு.
என் பக்கத்து வீட்டுக்காரன் ஆடு குட்டி போடுதே,
அது பொட்டையாடா இருக்கு போடு.
அவன் வீட்டுல கிடா ஆடு இல்லையா?
உங்க வீட்டுல கடாயாடு இருக்குதுல்ல,
அப்ப நான் பட்டிமன்றம் கிளம்புற நேரம் என் கிடாயை அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
எத்தனை குட்டி போட்டுருக்குது?
2 குட்டி போட்டிருக்கு.
நாளை காத்தால போய் நேராக சட்டை கட்டி புடிங்க. ஆனா அறிவு கட்டவன அடுத்த குடி கடுத்தவனை நீயும் பொழைக்காத அடுத்தவனையும் பொழைக்காத விட்டவனே, உனக்கு மஞ்சமாகாளியத்தை வந்து தூக்கிட்டு போவ, பொங்காளியம்மன் கொண்டு போவோம். உன் ரூட்ல கெடா இல்ல, என் ரூட்டு கெடா சேர்ந்து உன் ரூட்டு பொட்டையாடு குட்டி போட்டுருக்குது. ஒழுக்க மரியாதையா 2 குட்டியில ஒரு குட்டி பங்கு கேளுங்க.
கேட்க மாட்டேன்.
ஏன் கேட்க மாட்டீங்க?
அவன் சண்டைக்கு வருவான்,
சண்டைக்கு வந்தா சொல்லுங்க, நம்ம நட்டையம்பாள சனத்தை பூரா கூட்டிட்டு போய் நம்ம பண்ணாடி தலைமையில அட்டை அறிவு கட்டவன டக்கா குட்டுக்கிறேன் இல்லையாடான்னு ஒரு குட்டு கொடுப்போமுங்க.
அவன் கேட்க மாட்டான்டா.
ஏங்க சண்டைக்கு வேற அவன்?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு கேட்ப, நாளைக்கு ஆட்டுக்குட்டியே கேட்ப. அவனுக்கு என்னடா 5000 ரூபா அறிவிச்சிட்டாங்க, அதனால ஜாலியா இருப்பான்.
ஆட்டுக்குட்டி அது சரி. நடுவர் அவர்களே, அதுக்கு அவ சொன்ன அதெல்லாம் போடப்படாது, மரியாதையா 4500 ரூபா கொடுனா போக வேண்டாம்னு சொல்லி கேட்டாலா? கேட்கல. கேட்டா என்னங்கிறா, நான் எனத்துக்கு அலங்காரம் பண்றேன், பாக்குறதுக்கெல்லாம் அழகா தெரிய வேண்டாமான்னு கட்டுன வருஷங்கிட்ட சொல்றாளே. தமிழ்நாட்டு பண்பாட்டுப்படி அவன் பொண்டாட்டி அவனுக்கு அழகா இருந்தா பத்தாதா? அடுத்தவனுக்கு பூரா அழகா தெரிஞ்சா எனக்கு சந்தோஷம் வருமா ஐயா?
என்ன பொழப்பு பொழைக்கிறீங்க இந்த காலத்துல இந்த சமூக கூடத்தினால? அல்ல டச். நான் சொல்லிப்பாடு பால் ஊத்துற திருப்பூர் போயிட்டாக்க தோட்டத்துல வேலை பாருல மாட்டை ஊத்துறன்னு சொல்லி போட்டு பொழைக்கிற குடியாடிச்சு கேட்கணுமே, கேட்கப்படாதா?
கேட்கணும்.
கேட்கலிங்க. நான் போய் போட்டு வந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி பக்கத்துல வேலூர் டவுனும் எனக்கு பக்கத்துல நம்பியூர் டவுன். இப்போ போயிட்டா பார்ல இருக்கு. பையன் பண்டம் பேசிட்டு இருந்தேன். டேய் எங்கடா இருக்கம்மா நீ பண்டம் பாய்க்கிறீங்க? அம்மா பேசியல் பண்ண போயிட்டேன். நான் விட்ட மண்டி போறதுக்காலைய போய் பார்க்கறேன். 4 பொம்பளைங்க குண்டு குண்டா ராணி ஆட்டமும் கௌதமி ஆட்டமும் படுத்திருக்கிறாள்.
ஆஹா.
அதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல. பூரா மொல்ல கிட்ட போய் அம்மணி அம்மியோ ஓ அம்மணிங்கிற எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறான்.
ஏன்?
அங்கதான் மூச்சுக்கு அனுமாருக்கு வெண்டைக்காய் சாத்துற மாதிரி மைதாமா வட்டி 2 வெள்ளரிக்காய் வெட்டி காட்டில் வச்சிருக்கிறாங்க. அந்த ஓனரமும் ஓரமா நின்று போன் பேசிட்டு இருந்தா. நம்ம மொல்ல கிட்ட போய் ஏங்கன்னு என் பொண்டாட்டி வந்தாலே பாத்தியாயான்னு. உள்ள 4 பொம்பளை இருக்கிறாங்க, எவன் பொண்டாட்டினா அந்த இளவு தெரிஞ்சாத்தான் எழுப்பி கூட்டிட்டு போயிருவனே. அல்ல ஒரே சைஸா தண்ணி பேரலாட்டு உருண்டுட்டு கிடக்குறாளுவோ. அடையாளம் தெரியாத நாம அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்தா 4 பேர் எண்ணும் பாங்க. அதனால எழுப்பாயான்னு அவ கேட்டவன கண்ணால மூஞ்சி எத்தனை வருஷம் ஆச்சுன்னா 15 வருஷம் ஆச்சு அப்படின்னு. 5 வருஷமா உங்களோட பொண்டாட்டி உங்ககிட்ட பொழைக்கிறானே அடையாளம் தெரியலீங்கிறேன். அவன் மேக்கோப்பு போட வந்து 15 நிமிஷம் தான் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னு அவ கேட்டான்.
கரெக்ட்.
நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோமா, கதவு சைஸா திறந்துருந்தது. இந்த நாய் ஒண்ணு இருக்கும் மோசு மோசுன்னு, அந்த பொம்மிரி நாய் அது என்ன பண்ணுச்சு, கதவு சத்தில் முடிக்கிட்டு உள்ள போனது.
பொமேரி நாய்.
எனக்கு பெத்த ஆயா மாதிரி இத்தனை பேர் இருக்கிறீங்க, பாலாடை பார்த்தா நாயகம் இருக்குமா? அது சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியல.
அட நாய.
இவ கேட்கற, ஏன் மேடம் 4500 ரூபாய் பணம் வாங்கிட்டு முக்கால் மணி நேரம் கழிச்சு பேசியில எடுக்கிறோம், நீங்க ஏன் 10 நிமிஷத்துல எடுக்கிறீங்கன்னு கேட்கறானே. இன்னைக்கு நாய் நக்கறக்கு 4500 ரூபாய் கொப்பம் சம்பாரிச்சு கொடுத்தானா?
அப்படி கேளியா?
இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? பூரா டிவி விளம்பரத்தையும் சினிமாக்காரிகளை பார்த்து பார்த்து மேக்கப் போட்டு இன்னைக்கு நாய் நக்கூடக்கூடிய சமூகமா இருக்குது. இது சமூகத்துக்கு நன்மை கொடுக்குமா?
எப்படி கொடுக்கும்?
நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்டு 1,93,500 ரூபாய் வச்சுக்கிறேன்.
எவ்வளவு?
1,93,500, 1,93,500 rupees.
எங்க மாப்பிள்ள?
தான் டவுசர்ல.
உலகத்திலே விலையுயர்ந்த டவுசர் உன் டவுசர் தான்டா.
எது?
திடீர்னு இப்போ திருடன் வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான். உன்னைய
வெடி வெடி பாடுபட்டு சம்பாரிச்சு காசு கடன் பிறக்க வச்சிருக்கிறேன். நடுவர் அவர்களே, அந்த 1,93,500 ரூபாய் எடுத்து இந்த மேடையில் வைக்கிறேன்.
வையி
சொத்தளிச்சாலும் சொல்லலியாத எங்க ஒருவர் சர்வர் வாழக்கூடிய இந்த மண்டில அத்தனை பேர்த்தி காவல் வச்சு கைக்கு மதுரை வீர வாசல்ல அந்த பணத்தை இந்த மேடையில வைக்கிறேன்.
வையி.
கௌதமி அவர்களையும் ராணி அவர்களையும் தன்னோட முதுவை தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க.
ராணி அவர்களையும்
அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சனத்து முன்னால சும்மா கொடுத்துட்டு போற எங்க மாமா பொன்னிச்சா மேல சத்தியம்.
என்ன பண்ணணும்?
அவங்க அவங்க முதுகு அவங்களே திரும்பி பார்க்கணும்.
ஏ அவ்வளவெல்லாம் வேணாமியா.
சரி,
ஒரு 5 ரூபா காசு மட்டும் கொடு.
இது ரெண்டு பேரும் முதுகை நான் திரும்பி
எது அதுக்கெல்லாம் அவ புருஷன் இருக்கிறான்.
அவங்களே பார்க்கட்டும்.
நடுவர் அவர்களை 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பொம்பளை பிள்ளையாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் ஆறு வாக்கறதுக்காக இந்த காலத்துல பொம்பளைகள்ல சாக்கெட்ல கதவு நிலவு சன்னலு ஓப்படி நலப்படி எல்லாம் வைக்கிறாங்க.
அப்படி கேளியா?
பார் முந்தானையில் கல்லு பதிச்சா முன்னால் இழுத்து பார்க்கலாம், பார் கழுத்துல சங்கிலி போட்டா கண்ணாடியினாலும் பார்க்கலாம். என்னைக்கு பொம்பளை பூரா விளம்பரத்தை பார்த்து ஆரி உறக்குன்னு சொல்லி சாக்கெட்ல கல்லை வச்சாங்களோ புருஷனுக்கு பூரா கிட்னியில கல்லு வந்து கிடக்குற.
அங்கேருந்து இங்க எப்படி மாப்பிள்ள வந்துச்சு?
மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆகி போடுறது.
எப்படியும் செலவில்லாம ஆயிருக்கு.
அதை விட ஒரு கொடுமைங்க என்ற பொண்டாட்டியே சாக்கெட்ல போற கடையில் 2 நாடாவை கட்டி தொங்குட்டு 2 குண்டை தொங்குட்டு இருந்தான்.
என்ன?
நடந்து போறாளாக்கா டுமுக்கு டுமுக்கு டுமுக்குன்னு ஆடுது.
டுமுக்கு டுமுக்கு டுமுக்கு.
தினத்துக்குள்ள ஜாக்கெட்ல நாடா தொங்குதுன்னு. யோ, நீ டவுசர்ல நாடா வச்ச, நான் ஜாக்கெட்ல நாடா வச்சேன். உன்ற நாடாவை நான் கேட்டேனா என்ற நாடாவை கேட்காதீங்கிறாளே, இது நாடா ஐயா?
மாப்பிள்ள உனக்கு ஒன்று தெரியாது, என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னாடா.
என்னங்க? சரி.
டைலர்கிட்ட கொண்டே அளவு ஜாக்கெட்டை கொடுத்தேன்டா. அதை பிரித்து பார்த்துட்டு 2100 ரூபா கூலி கேட்குறான்டா.
எத்தனை சாக்கெட்டு?
ஒரே ஜாக்கெட்டு.
ஆட பாவியா.
ஏன்டா 2100 ரூபாயின்னு கேட்டேன். சார் உங்கள் டீச்சர் ஜாக்கெட்டில் ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆசாரி கூலி 1100, கொத்தனார் கூலி 800, என் கூலி 300 நான்டா.
ஆடப்பா.
கொடுத்துட்டு வந்துட்டேன்டா. தீபாவளி அன்னைக்கு முத நாள் நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா. இப்போ காலையில் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றான் மாப்பிள்ள.
இப்படியா?
ஆமாம் மாப்பிள்ள, ஜாக்கெட்டில் ஜன்னலை பின்னாடி வைக்கணுமாமுல்ல,
ஏங்க எது
மாற்றிட்டான்டா.
என்ன பண்ணீங்க?
ஏன்டா அப்படி பண்ணேன்னு கேட்டேன். வாஸ்து சாஸ்திரப்படி ஜன்னல் அங்கே தான் சார் இருக்கணும் அப்படிங்கிறான்டா.
அது சரி.
மறுநாள் அதே டைலர் வீட்டுக்கு வர்றான்டா.
எதுக்குங்க?
ஏன்டா வந்தேன்னு கேட்டேன். மேடத்தை வர சொல்லுங்க சார், சன்னலுக்கு கொசுவல் அடிச்சு விட்டு போறோங்கிறானே. இந்த குடும்பத்தில் இவ்வளவு சீரழிவு யாரால வந்துச்சு? இந்த செல்போனு திரைப்படங்களும் படுத்தின பாடுதானே.
அல்ல இன்னைக்கு கொஞ்சமா பாட்டு போடுற. சேலையில மூடு கட்டவா சேர்ந்து வசிக்க, சன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
சேண்டு வடிக ஜாக்கெட்டு போடவா.
அந்த சேலையில ஊட்டம் கட்டுவீங்க, சன்னல் வச்ச சாக்கெட்டை போடுவீங்க, எது வேணாலும் போடுங்க. அவன் பொண்டாட்டி போட்டு அழகு பாருங்கடா. அடுத்தவன் பொண்டாட்டி ஏன்டா போட்டு அழகு பார்க்கணும் ஆசைப்படுறீங்க நான் கேட்கிறேன். சமூகத்துல நடுவர் அவர்களே, ஒரு கவிஞருடைய பேடா தலை குமியும் போது சமூகத்துடைய கோணல் நிம்மற வேண்டும் என்று சொன்னாங்க. ஒரு காலத்துல பட்டுக்கோட்டை
அடாடாடாடா. இந்த கோணல்
கல்யாண சுந்தரம் பாட்டு எழுதினாரு, காரைக்குடி கண்ணதாசன் பாட்டு எழுதின, நல்ல நல்ல பாட்டு எழுதி கொடுத்தானே இந்த சமூகத்துக்கு.
சீர்காழி கோவிந்தராஜன் அப்படி எழுதுவார் ஐயா.
சீர்காழி கோவிந்தராஜ் என்னைக்கு எழுதுறாங்க? அவர் பாடுனாருங்க.
பாடுனார் பாடுனார். சீர்காழின்னு எனக்கு ஞாபகம் வந்துருச்சு.
உனக்கு வரு சீர்காழி நினப்பு. இப்படி எல்லாம் இருந்த நாட்டுல இன்னைக்கு பாட்டாயா போடுற பாடா படுத்துறாயா. கண்ணு ரெண்டு ரங்கராட்டினா சுத்தி பாரு குடும்பம் ஆடு ரிங்க ரிங்கா ரிங்க ரிங்கா ரிங்க ரிங்கா ரிங்கா ரிங்காரே அது என்ன ரிங்க ரிங்கா ரிங்க ரிங்கா? இன்னொரு வாட்டி போட்டுக்கிறேன். என்ன வேணாம் நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்கு வரணும் வேணாம், உற்சாகமா இருப்பேன். எனக்கு ரசம் வேணாம் பாலுரு, எதுவும் இல்லைனாலும் ஆளுரு. ரகிடு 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 ஓ ரகிடு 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 ஓ ரகிடு ரகிடு ரகிடு. என்ன ரகிட்ட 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 ஊ. என்ன வேணாலும் நடப்பேனும், சந்தோஷமா இருப்பேன். உங்க அம்மா சேர்த்து நடு வீட்டுல படுக்க வச்சிருக்கல, எங்க அம்மா சேர்த்து போச்சு அப்படின்டியா? நடுவரவர்களை
என்ன பாடல் போடுகிறாய்?
நல்ல கருத்துள்ள பாட்டை போடியா, நாங்க வரவேற்கிறோம். ஏதாவது கருத்து இருக்குதா? அந்த பாட்டு அர்த்தம் இருக்குதா ஐயா? முதல்ல அந்த காலத்துல எல்லாம் தாலாட்டு பாட்டு பாடுற என்ன அருமையா. எங்க ஆயாமாருவெல்லாம் நடு வீட்டுல தொட்டை கட்டி போட்டு பாடுவாங்க. ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ, அண்ணம்மாரு பேர் வழங்க பிறந்தவனே அம்மாவானே, நம்ம வீட்டு கூட்டத்திலே வாரிசாக வந்தவனே, பொங்காளி அம்மனோட அருளால உதிச்சவனே, கொப்பம் பேர காப்பாத்த வந்தவனே கண்டூரங்கு. ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ.
அரிராரிராரோ அரிராரிராரிராரோ ராரிராரோ அரிராரிராரிராரோ.
அந்த பாட்டிலேயே அந்த குடும்பம், அந்த வம்சம், அது குலதெய்வம், அது அப்பாரப்பத்தா பொழைச்ச பொழப்ப பூரா சொல்லி பாடுனாங்க. அந்த கேட்டு குழந்தை தூக்குச்சு. இப்போ தாலாட்டு பாட்டன் கொடுத்துருக்கிறேன்.
எப்படி?
ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரீராரீரோ. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
சாமி கைய பிடிக்கணும் சாமி,
இது வானம் பார்க்கிற பூமி, வந்து சேர்ந்து விளச்சல காவி.
பூமி
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
ஓடுதே, வாடையும் கூடுதே, சமயம் கூடுனா சங்கடம் ஓடுதே, தயக்கமாகாது தாமசம் கூடாது, தேகதாயங்குது வாங்களே, அருதரும் திருக்கடலே அரிக்குது என் உடலே, அருதரும் திருக்கடலே அரிக்குது என் உடலே, சூடு ஏறாம சோதனை தீங்க வேண்டாண்டி அமல பாமா வாங்காத என்னோடு
அம்மளே பாபா அங்காத என்னோட
ஏன் பல குடும்பமும் சிக்கிட்டு தான் கிடக்குது.
சீடி சிக்கிக்கிருச்சு.
ஒரு நல்ல பாட்டை கொடுக்க முடியுதா? அந்த காலத்துல எல்லாம் பொம்பளைங்க பொழுதுக்கும் பாடுபட்ட சும்மாவே நிக்க டாட்டையும் பாலத்துக்குள்ள 7 ஏக்கரை 8 ஏக்கரை 10 ஏக்கரை தென்னந்தோப்பு வெத்தலை கொடிக்கால் எப்படி வந்தது? அல்ல நம்ம கிழவன் கிழவியும் போத்தால கோலையும் வெத்தலை காப்பி தின்னுட்டு பாடுபட்டு வச்ச முடி இன்னைக்கு குண்டு மாப்பிள்ளை வித்து வித்து பேங்கில் போடுறாங்க, கரூர்ல இடமாக்கி போடுறாங்க, வேலூர்ல இடமாக்கி காம்பளஸ் கட்டுறாங்க. நாம பாடுபட்டதா? நம்ம முன்னோர்கள் நம்ம தாத்தம் போட்ட நம்ம வம்சம் நல்லா இருக்குன்னு வம்பாடு பட்டி காப்பாத்தின மண்ணு. அப்பேற்பட்ட பாடு என்ன கொஞ்சத்தை வாடா. இன்னைக்கு தான் வெள்ளை வேட்டியாட்ட அரிசி. அன்னைக்கு எங்க போறது அரிசிக்கு? கம்பு, ராயி, குதிரவாழை, தேனை, சாமை, ராய்க்கல்ல ராய் நெரிச்சு களி கலரி அந்த கள்ளக்கொட்டை சட்னிக்குமே அந்த ராய் களிக்குமே அத்தனை ருசியா இருக்குமா ஐயா. கம்மஞ்சோறு எடுத்து குத்தி போட்டு ரக்கரி இடைச்சு போட்டு அடாடாடாடாடா 3 தொன்னு திம்பேன். இந்த காலத்துல விளம்பரம் போடுறதே பூரா அந்த அரிசி வாங்கலையா இந்த அரிசி வாங்கலையா, சப்பான் முறையிலே கருப்பரிசி நீக்கப்பட்டது. ஏன் ஒரு அரிசி ரெண்டு அரிசி கருப்பா இருந்தா தொண்டையில இறங்காதோ? நல்ல வெள்ளை வேட்டியாட்டு வேணுமாமா. எங்க போறது? அன்னைக்கெல்லாம் பொம்பளை பாடுபட்டாங்க. இன்னைக்கு என்ன பண்றாங்க? பொழுதா ஒலிக்கு டிவி.
டிவி ராமாயணம்
6:30 மணிக்கு ராமாயணம், 7 மணிக்கு அண்ணா, 7:30 மணிக்கு கயலை, 8 மணிக்கு 3 முடிச்சு, 8:30 மணிக்கு மறுபடியும் 9 மணிக்கு சிங்க பெண்ணை, 9:30க்கு எதிர் நீச்சல், 10 மணிக்கு மல்லி, 10:30க்குத்தே பொண்டாட்டி அடுப்புலேயே வைக்கிறா கொல்லி.
அப்படி சொல்லி ஏன் மாப்பிள்ள அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
ஐயோ அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல நடுவரவர்களே, அந்த ராஜி புள்ளதை அவளாச்சு பைத்தியாரி காரு பிரைஸ் சொல்றது வேண்டான்னு 2 வீலர் வாங்கிட்டு வருவாள. பார்த்தா குறைக்கு இப்ப இந்த கொழுஞ்சியாக்காரி அவ அத்தக்காரி கூட்டி கொண்டு போய் அந்த பாலா பொண்ணு ஆகிட்டு விட்டு போட்டு வந்துட்டா.
அந்த பாக்கியலட்சுமி என்னாச்சு?
அந்த பாக்கி லட்சுமியில அந்த இடியா புள்ள கூல குடி கடுக்க குட்டக்கலப்ப காட்ட கடுக்குன்னு காலேஜ் அனுப்பின காதல் பாடி பண்ணிட்டு வராளுங்க. ஈஸ்வரி விட்டாவார் ஒரு அரை பலார்னு. இப்போ அவசர அவசரமா இனியாவை கல்யாணத்தை முடிச்சு வச்சாங்களுக்கு அந்த இனியா மாமனாரு பாக்கியா ஓட்டலை எழுதி வாங்கிட்டு அவளை நடுத்தருவுல விட்டுட்டாங்க.
வாங்கிட்டானா?
ஆமாங்க, இப்ப கையேத்தி பவன் வச்சு பாக்கியா பொழைக்கிறாளுங்க.
ஓஹோ, கையில் என்னாச்சுன்னு இந்த குயில் கேட்கிறாங்க.
பாக்கலையா?
அந்த கைகளுக்கு கல்யாணமாகி 3 மாசம் ஆகுது, இன்னும் ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்க மாட்டேங்குது. அவளும் பால் கொண்டு போறா, பள்ளி உழுகுது, பால் கொண்டு போறா, பாச்சி உழுகுது. போன வாரம் அவ புருஷனே மல்லா குழுந்துட்டான்.
ஐயோ,
இப்ப கூட பொங்காளியாத்தா டென்னு வேண்டிட்டு வந்தோம்ங்கிறேன். அடுத்த வருஷம் நட்டிம்பாளைய பொங்காளியாத்த நோம்பிக்கு வாரக்குள்ள கயலுக்கு அழகான ஒரு குழந்தை கலந்து பிறந்துட்டு ஆத்தாளுக்கு ஒரு மாலை கட்டி போடணும்னு வேண்டிட்டு வந்திருக்கிறேன். நடுவர் அவர்களே, அந்த காலத்துல பெரியவங்களை மதிச்சாங்க. பாட்டாகட்டும் படமாகட்டும் பண்பாட்டை சொல்லி கொடுக்குற மாதிரி இருந்தது. உறவுகளை அறிமுகப்படுத்துறாங்க. அப்பே மாமே பெரியப்பே சித்தப்பே. இந்த காலத்துல அப்படி இல்லை. அன்னைக்கு ஒரு வீட்டுக்கு போறேன், அந்த பையன் சொல்றேன், சம்படி is come. எவன் சம்படி? முதல்ல உறவுகளை அறிமுகப்படுத்துறீங்களா? இன்னைக்கு சமூக ஊடகங்கள் செல்போன் ஆகட்டும் சினிமா ஆகட்டும் தனி குடுத்துல தான் பயன் பண்றாங்க. செல்போன்ல வார கண்ட கருமத்தை பார்த்துட்டு குடும்பத்தை கெடுத்து குட்டிச்சவர் பண்றாங்க. இன்னைக்கு காலில் வார செருப்பு 450 ரூபாய் நம்மளால பேரம் பேசுறானா?
இல்ல.
எடுத்து குடிக்கிற கூல் ட்ரிங்க்ஸ் 150 ரூபாய் நம்மளால பேரம் பேசுறானா?
இல்ல.
சப்பித்திக்கிற முட்டாய் 120 ரூபாய் நம்மளால பேரம் பேசுறானா?
நைகை.
ஆனா ஒரு கட்டு கீரை 10 ரூபாய்னா 3 கட்டு 10 ரூபாய்க்கு தரீங்கன்னு பேரம் பேசுறேன். அப்ப எங்கிருந்து விவசாயி விளங்குவேன்? சும்மா டெலிபோன்ல பச்சை கலர்ல டிபி வச்சுட்டு வாழ்க விவசாயின்னு விவசாயி வாழ்ந்துருவானா? இன்னைக்கு மஞ்சளுக்கு விலையில, கரும்புக்கு விலையில, பாலுக்கு விலையில, பால் மாட்டுக்கு விலையில, தவிடு பறித்து கொண்டு கேட்டா அஞ்சலி புண்ணாக்கு 2350 ரூபா, படி பால் 35 ரூபாய்க்கு ஊத்திட்டு கிடக்குறோம். அப்ப எப்ப நம்ம விளங்குவோம்? என்றைக்கு விவசாயி விளங்குவான் தெரியுமா? ஒட்டுமொத்த விவசாயிகளும் தன்னோட விளைபொருளுக்கு என்றைக்கு அவனே விலை வைக்கிறானோ அன்றுதான் விவசாயி விளங்குவானே தவிர அது வரைக்கும் விவசாயி விளங்க போறதில்லை. காட்டிச்சோத்துக்குள்ளேயே பெருச்சாளி வச்சிருக்கிறதாச்சு. எந்த செல்போன் ஆகட்டும், எந்த படமாகட்டும், எந்த சமூக ஊடகங்களாகட்டும் விவசாயியோட நிலைமை எடுத்து காட்டுறியா? நமிதாவுக்கு இடுப்பு சுளுக்குச்சுன்னா 100 பேர் போய் பேட்டி எடுக்கிற. இங்க வாகன கடை கட்ட மாட்டாது, மருந்து குடி சத்தானா அவன் கொழுப்புக்கு சத்தான்னு சொல்றாங்களே. அப்ப இந்த சமூகத்தை நீ என்னத்தை பண்ண போற என்று கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடுவது உங்கள் அன்பு விவசாயி மஞ்சுநாதன். படுகளம் இருக்குது. நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். உண்மையிலே இன்னைக்கு நிலைமை மாறிடுச்சு சார். ஒன்னே ஒன்று கேட்கிறேன், இந்த செல்போன் வந்ததுக்கப்புறம் நாடு நாசமா போச்சுன்னு நினைக்கிறவங்கள கைதட்டுங்க பார்ப்போம். ஆஹா, எல்லாரும் கைதட்டுறாங்க. இந்த கைதட்டுற எல்லார்ட்டையும் இந்த செல்போன் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியுமா? செல்லு வந்ததுக்கப்புறம் எவ்வளவு சிக்கல் வருது யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில இந்த செல்லால ஏகப்பட்ட குழப்பம் வருது. இதுல மெசேஜ் அனுப்புறவனை தான் தேடிக்கிட்டு இருக்கேன், ஃபார்வேர்டு மெசேஜ். ஒருத்தர் நைட்டு எனக்கு 1 மணிக்கு அனுப்புறான், இதை நீ 20 பேருக்கு அனுப்பவில்லை என்று சொன்னால் ரத்தம் கக்கி சாவாய். நீ யாரா, எனக்கு ஏன்டா அனுப்புற? அதுலேயும் சிலர் அனுப்புறான். கோயில்பட்டியில் ஒருவருக்கு ஏ பாசிட்டிவ் ரத்தம் தேவை, அவை செத்து 4 வருஷம் ஆச்சு, இன்னும் மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காங்க. இந்த செல்போன் என்னத்தை குடும்பத்தை நிமித்த போது, சமூகத்தை என்ன காப்பாற்ற போகுது? புலம்பி தீர்த்திருக்காரு. இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச வருகிறார் அதிரடி மழை பொழிஞ்ச மாதிரி பொழியக்கூடிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள்.
போய் பைப்பில் கழுவிட்டு வா.
பைப்பில் தண்ணியெலாம் வருதா சார்?